Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கே வந்து நம்ம Coolie படத்தோட அப்டேட் தான் முதல்ல பார்க்க போறோம். ஏன்னா படப்பிடிப்பு கடந்த வாரம் தொடங்குச்சு ஹைதராபாத்ல. ஒரு மிகப்பெரிய செட்டில் வந்து தொடர்ச்சியாக படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்த படப்பிடிப்பு தளத்துல ரஜினியை நேரில் சந்திச்சு சிலர் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறது, அந்த மாதிரியான புகைப்படங்கள் வெளியாகி இருக்கு. அந்த புகைப்படங்களின் வழியா ரஜினியோட தோற்றம் அந்த படத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து வெளியாகி இருக்கு. அந்த புகைப்படத்துல இருக்கிற Rajinikanth ஓட கெட்டப்பை பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாம் பார்த்த ரஜினியினுடைய தோற்றம் வந்து அந்த புகைப்படத்துல வந்து தெரியுது. குறிப்பா தர்மதுரை படத்துல ரஜினியோட அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக் தாடி, அதே போல அந்த தலைமுடி, அந்த ஹேர் ஸ்டைல், இது வந்து ரொம்ப பிரபலம். அந்த அதுவும் குறிப்பா அவர் அறிமுகமாகிற அந்த காட்சி, ஒரு அந்த லெதர் ஜெர்க்கினோட வந்து அண்ணன் என்ன தம்பி என்ன பாட்டு அவர் வந்து பாடுற மாதிரி அந்த காட்சி அறிமுகமாகும். அது வந்து ரசிகர்களுக்கு மறக்க முடியாத ஒரு ஒரு காட்சின்னு சொல்லலாம். பாடல் அந்த மாதிரி இருக்காங்க. அந்த தோற்றத்துல ரஜினியை வந்து இப்ப திரும்ப பார்க்க முடியுது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா எந்த நடிகருக்குமே அமையாத ஒரு சிறப்பு என்னன்னா, ரஜினி வந்து மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மாதிரி இருப்பாரு. மேக்கப் போட்டுட்டா எந்த வயதையும் எந்த வயதையும் வந்து அவருடைய அந்த தோற்றத்துல வந்து காட்ட முடியும். அவர் அபூர்வ ராகங்கள்ல நடிச்சார அந்த ரஜினியை கூட இப்ப கொண்டு வர முடியும். ஏன்னா ரஜினியோட உருவ அமைப்பு அது போல. ஆஹ் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், பாபா அந்த படம் தொடங்கும் போது தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து ரஜினியை நான் பார்த்துருக்கேன் எப்படி அவர் இருந்தாங்க. ஏன்னா படப்பிடிப்பு தளத்துல போய் இருந்தேன். ஆஹ் பாபா படம் தொடங்குவதற்கு முன்னாடி ரஜினி வந்து சாதாரணமா வந்து அவர் விக் இல்லாம ஆஹ் அந்த தாடியோட ரொம்ப ஆஹ் ஒரு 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 சாதாரண மனிதரா வந்து அந்த தளத்துல நிக்கிறாரு. அதன் பிறகு மேக்கப் ரூம் போயிட்டு வெளியே வர்றாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த ரஜினி அதுன்னு ஆச்சரியமா இருந்தது. அப்போ அங்கிருந்த இயக்குனர் எஸ் பி முத்துராமன் வந்து சொன்னாரு, இதுதான் ரஜினியோட மேஜிக்கு, நீ வந்து எந்த தோற்றத்துக்கும் வந்து ரொம்ப ஈஸியா வந்து ரஜினியை மாத்திர முடியும், ஒரு ஐம்பது வருஷம் பின்னோக்கி இருந்த ரஜினியை கூட இப்போ காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். அது வந்து இந்த இப்பவும் வந்து அது நினைவுக்கு வருது. ஏன்னா இந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்த முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாம் பார்த்த அந்த ரஜினி அப்படியே வந்து இருக்கார். முகம் முகத்துல எந்த சின்ன மாறுதலும் இல்லை. அவருடைய தலைமுடி தோற்றம் எல்லாமே வந்து அப்படியே இருக்கு. அவர் முக்கியமா அவருடைய உடல் அமைப்பு அந்த மாதிரி. அவரை வயசானவரா நீங்க வந்து நிஜத்துல வேணா பார்க்கலாமே தவிர திரைக்கு வந்துட்டா வந்து அவர் எந்த வயசையும் வந்து அவரால் ஈஸியா வந்து மறைச்சிட முடியும். அதுதான் ரஜினியோட அதிசயங்கிறது. இந்த படங்களை எல்லாம் பார்க்கும்போது அந்த நாட்கள் வந்து நினைவுக்கு வந்தது.
ஆஹ் இதை பார்த்து ரசிகர்கள் வந்து கொண்டாடுறாங்க. Lokesh Kanagaraj மேல அவங்களுக்கு சின்ன சின்ன வருத்தங்கள் உண்டு. ஏன்னா தேவையில்லாத நடிகர்கள்லாம் உள்ள கொண்டாடுறாரு அப்படிங்கிறது. ஸ்ருதிஹாசன், அல்ல Sathyaraj, அப்புறம் அந்த மகேந்திரன் சொல்லிட்டு ஒரு பையன், ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நடிப்பான். அந்த பையன் அவனுக்கு அவன் வந்து நான் இதில் நடிக்கிறதா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தான். இதெல்லாம் பார்த்துட்டு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆனவங்கெல்லாம் ரஜினியோட இந்த தோற்றத்தை பார்த்து ரொம்ப கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியில இருக்காங்க. கண்டிப்பா வந்து இந்த படம் ஒரு தரமான சம்பவமா இருக்கும். Lokesh Kanagaraj வந்து வேற ஒரு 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 புதுசா ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை நமக்கு தரப்போறாரு அப்படின்ற நம்பிக்கை வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்கு. இந்த படத்துல நடிக்கிற நடிகர்கள் பத்தியெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஆஹ் ஸ்ருதிஹாசன் இந்த படத்துல முக்கியமான ஒரு வேடத்துல நடிக்கிறாங்க, சோபனா நடிக்கிறாங்க. அடுத்து வந்து இன்னொரு முக்கியமான வேடத்துக்கு பகத் பாசிலை அணுகி இருக்கிறதா சொல்றாங்க. பகத் பாசில் கூட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பகத் பாசில் ஏற்கனவே ரஜினியோட Vettaiyan படத்துல முக்கியமான வேடத்துல நடிக்கிறாரு, நடிச்சிருக்காரு. அதனால அவர் இந்த படத்துல தொடர்வாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவர் ஏற்கனவே அந்த Vettaiyan அனுபவங்களை எல்லாம் வந்து பகிர்ந்துகிட்டு இருந்தாரு. ரஜினியோட நடிச்ச அந்த அனுபவம் வந்து அவர் வாழ்க்கையில மறக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படி ஒரு அனுபவம் திரும்ப வந்து அவரு இந்த படத்தின் மூலம் பெறுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ Coolie வந்து மிக சிறப்பாக அந்த படப்பிடிப்பு தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் வேட்டையனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை, டப்பிங் பணிகள் இதெல்லாம் வந்து இங்க சென்னையில வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸுங்கிறது தான் இப்போ வரைக்குமான தகவல். அந்த தேதியில் எதுவும் மாற்றம் இருக்குமா இல்லையாங்கிறது இனி வரும் நாட்கள்ல தான் தெரியும். ஏன்னா அந்த தேதியில சூர்யாவோட கங்குவா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அவங்களும் வந்து அந்த தேதி உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இந்த இரண்டு படங்களும் மோதுமா அல்லது இந்த மோதல் தவிர்க்கப்படுமா அப்படிங்கிறது இனி வரும் நாள்ல தெரியும். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, இப்போ பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கிறது ஆஹ் Dhanush ஓட அந்த Raayan பட இசை வெளியீட்டு விழாவில் Dhanush ஓட பேச்சு பத்தி தான். Dhanush வந்து ஆஹ் அவர் இயல்பா தன்னுடைய மனதில் இருப்பதை வந்து அந்த நிகழ்ச்சியில பகிர்ந்துகிட்டார். அதுல எதுவும் முரண்பாடுகள் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்டா போயஸ் கார்டன்ல வீடு வாங்கணும்னு இப்போ நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதை வச்சு வந்து நிறைய ஆஹ் வெவ்வேறு விதமான கற்பனைகளை வந்து அவங்க தங்களுடைய இஷ்டத்துக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா Dhanush வந்து பதினாறு வயசுல சூப்பர் ஸ்டாரோட வீடை போய் பார்க்கணும்னு போய் பார்த்திருக்காரு. அதே நேரத்துல இந்த பக்கம் முதல்வராக இருந்த ஜெயலலிதா வீட்டையும் பார்த்திருக்காரு. இந்த இரண்டு பெரிய ஆளுமைகள் இருக்கிற இந்த போயஸ் கார்டன்ல இந்த இரண்டு வீட்டுக்கு நடுவுல நம்மளும் சின்னதாவது ஒரு வீடு வாங்கணும் கட்டணும் அப்படின்னு அவர் வந்து கனவு கண்டிருக்காரு. மிகப்பெரிய விஷயம். ஏன்னா பதினாறு வயசுல ஒரு நடிக்க வந்துட்டாரு. அவர் நடிக்க வந்த அந்த பதினாறு வயசுல அவரை முதல் முதலா பேட்டி எடுத்தவன் அப்படிங்கிற ஒரு சிறப்பு எனக்கு உண்டு. ஏன்னா அவரை முதல்ல போய் பேட்டி எடுத்தது நான் தான். அந்த படம் இன்னும் இருக்கு, அது Dhanush உக்கும் இன்னும் நினைவுல இருக்கு. துள்ளுவதோ இளமை படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தை பத்தி தாறுமாறா எல்லாருமே வந்து விமர்சனம் போல கிழிச்சு தொங்க விட்டாங்க. விகடன்லாம் வந்து கடுமையான விமர்சனம் இருந்தது. ஆனாலும் நான் வந்து அப்போ அந்த வீட்டுக்கு போயிட்டு கஸ்தூரி ராஜா பார்த்து சொன்னதே என்னன்னா, சார் பாக்குறதுக்கு புரூஸ்லியோட ஜெராக்ஸ் மாதிரி இருக்காரு சார், நிச்சயமா வந்து பெரிய ரவுண்டு வருவார் அப்படின்னு சொன்னா அது அவரே கூட நம்பல. Dhanush கிட்ட சொல்லும் போது வந்து அவர் சிரிச்சார். அது அவருடைய பதினாறு வயதில் நடந்தது. அந்த நேரத்துல அவர் ரஜினி வீட்டை பார்த்தேன் அப்படின்னு வந்து அந்த மேடையில வந்து சொல்றாரு. அந்த கனவு வந்து அவருக்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நிறைவேறி இருக்கு. போயஸ் கார்டன்ல மிகப்பெரிய ஒரு வீட்டை கட்டியிருக்காரு. அந்த வீட்டின் மதிப்பே வந்து நூத்தம்பது கோடி அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மை என்னன்றதெல்லாம் நமக்கு தெரியாது, சொல்லப்படுவது அது. அப்படி ஒரு வீட்டை கட்டியிருக்காரு. இந்த வீடு கட்டுவதற்கு, இந்த வீடு அந்த வீடு கட்டுறது பூஜை போட்டாங்களா, அப்போ வந்து அவர் ரஜினியின் மருமகனாக இருந்தார். ரஜினி அந்த நிகழ்ச்சியில் கலந்துகிட்டாரு. ஆஹ் ஐஸ்வர்யா உட்பட எல்லாரும் குடும்பத்தினரோட அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. அன்னைக்கே அவர் ரஜினி மருமகன் வீட்டை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது முன்னாள் மருமகன் ஆயிட்டு இருந்தார். அந்த நினைவுகளை எல்லாம் அசை போடுற மாதிரிதான் அந்த நிகழ்ச்சியில வந்து அவர் சொன்னார். நான் அந்த மாதிரி ஒரு கனவு கண்டு அந்த கனவை வந்து இப்போ நிறைவேற்றிருக்கேன். ஆனால் நான் அந்த கனவை நிறைவேறதுக்கு நான் எத்தனை கஷ்டப்பட்டேன், எத்தனை அவமானங்களை சந்திச்சேன், எவ்வளவு பேர் என்னை கிண்டல் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் மனசுக்குள்ள இருக்கு இல்லையா, அதைத்தான் வந்து அவர் பகிர்ந்துகிட்டார். அதன் பிறகு நடந்த நிகழ்வுகள், அவர் மேல சுமத்தப்பட்ட அந்த பழிகள், ஆஹ் குறிப்பா வந்து ஒரு நடிகை, ஒரு சாரி ஒரு முன்னாள் பாடகி, அவங்க வந்து ஒரு வாய்க்கு வந்ததையெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் செய்தி அப்படிங்கிற முறையில வந்து எல்லா யூடியூப் சேனல்கள்லயும் வந்து அடிச்சு விட்டுருந்தாங்க. அதுல Dhanush ஓட அந்த கேரக்டரே வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. கேரக்டர் அசாசினேஷன் சொல்லலாம் அதை. இது உண்மையா பொய்யா, இதுக்கு ஆதாரம் இருக்கா, இதெல்லாம் எதுவுமே இல்லாம ஒருத்தரை வந்து டேமேஜ் பண்றதுதான் கேரக்டர் அசாசினேஷன். அதை வந்து அந்த பெண் செஞ்சிருந்தாங்க. ஆனா Dhanush அப்பெல்லாம் எந்த பதிலும் சொல்லல. அதுக்கு மீடியா பரபரப்பா கண்ணா பின்னான்னு பேசிச்சு, எந்த விடையும் எந்த பதிலும் சொல்ல அமைதியா இருந்து அதை கடந்து வந்துட்டார். கடந்து வந்த பிறகுதான் இந்த ஒரு மனக்குமுறலை வந்து அதுல வெளியிட்டு இருக்காரு. இந்த இடத்துல வந்து அவர் ரஜினிக்கு எதிராக எதுவும் பேசல. அதே போல ரஜினியும் அவருக்கு எதிராக இன்னும் செய்யல. இப்ப வரைக்கும் வந்து ரஜினியின் ஆஹ் ஒரு ரஜினிக்கின் அந்த அன்பு சர்க்கிள் இருக்கிற ஒரு முக்கியமான நபர் தான் Dhanush. இப்ப வரைக்கும் அன்பா தான் பாக்குறாரு ரஜினி அவரை. அதே போல சூப்பர் ஸ்டார் தலைவர் அப்படிங்கிற வார்த்தையை மீறி எதுவும் பேசுறது இல்லை Dhanush. இப்ப வரைக்கும் ரஜினியை தலைவர் அப்படின்னு தான் வந்து கொண்டாடுறாரு. சூப்பர் ஸ்டார் இவரை மாதிரி ஒரு நடிகர் உலகத்தில கிடையாது, சிறந்த மனிதர் இங்கே இல்லைன்றத இப்ப வரைக்கும் வந்து Dhanush சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. அவர் வந்து ஏன்டா போயஸ்காரன்ல வீடு வாங்கணும் அப்படின்னு இப்ப சொன்னது எதுக்காகன்னா, இந்த இவ்வளவு உழைப்பு, இவ்வளவு கடுமையான சவால்களை சந்திச்சு மேல வந்த என்ன வந்து இன்னைக்கு இப்படி பேசுறாங்களே, அப்பதான் வந்து ஏன்டா அங்க வந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து வருத்தமா இருந்தது அப்படிங்கிறத அவர் பகிர்ந்துகிட்டார். மற்றபடி வந்து அவர் ரஜினிக்கு எதிராக வந்து எதுவும் பேசல. அவர் ஒருபோதும் பேசவும் மாட்டார். அவர் அந்த மாதிரியான ஒரு நடிகர் Dhanush. மிக மிக அதாவது மிகச்சிறிய வயதிலேயே மிகுந்த பக்குவமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியவர் யாருன்னா Dhanush தான். அவருக்கு இணையா வந்து வேற யாரையாவது அந்த ரேஞ்சில் வந்து சொல்ல முடியுமானா நிச்சயமா முடியாது. நிச்சயமா வந்து Dhanush அதுல ஒரு ஒப்புயர்வு இல்லாத ஒரு நடிகர். தன்னுடைய கனவை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் நிறைவேற்றிருக்காரு.
அது நிறைவேறினதை கூட யாரும் பாராட்டல, ஆனா இன்னும் இன்னும் பழிகளை தானே சொல்றாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய ஆதங்கம், வேற ஒண்ணும் இல்லை. இன்னொரு பதிவில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.